எல்லாவற்றிலும் மேலானவராம் இயேசுவை பற்றி உங்களிடத்தில் சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு நம் நிமித்தம் அவர் தரித்திரரானார். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. இயேசு அவர் யார்? அவர் ஏழையா? அவர் தரித்திரரா? இல்லையே. அவர் ராஜாதி ராஜா, அவர் கர்த்தாதி கர்த்தர், அண்ட சராசரங்களை படைத்த பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரானாகிய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அவரே சமாதான பிரபு. ஆனால் அவ்வளவு மேன்மையாய் பிதாவுக்கு சமமாய் இருப்பதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் நமக்காகவே பாவத்திலும் பிசாசின் பிடியிலும் சிக்கியிருந்த நமக்காகவே அவர் அடிமையின் ரூபம் எடுத்து நம்மை போல ஏழை கோலத்திலே நமக்காக வந்தார். சிலுவையிலே நமக்காக ஏழ்மையானார். எதற்காக? உங்களையும் என்னையும் அவரை போலவே ஐஸ்வர்யவான்கள் ஆக்க வேண்டும் என்பதற்காக. அவருடைய மகிமை நிறைந்த அந்த பிரசன்னத்தை அனுபவிப்பதன் மூலம் உன்னதங்களில் இருக்கிற சகல ஆவிக்குரிய ஆசிர்வாதங்களால் நம்மை நிறைத்திருக்கிறார். அவருடைய ஆசிர்வாதத்திற்கு அளவே இல்லை. அவர் ஆபிரகாமை ஆசிர்வதித்தார். ஆபிரகாம் செல்வ சீமானாக இருந்தான். அவர் ஈசாக்கை ஆசிர்வதித்தார். அவன் 100 மடங்கு பலனை அறுத்தான். அவன் வர வர விருத்தி அடைந்து ஐஸ்வர்யவானாகி மகா பெரியவனானான். யாக்கோபு ஒன்றுமே இல்லாமல் வெறும் கோலும் கையுமாக போனான். ஆனால் மறுபடியும் திரும்பி வரும்போது இரு பரிவாரங்களோடு, அதாவது 2 ராஜாக்களுக்குரிய சம்பத்தை செல்வத்தை கொண்டு வந்தான். இது யாரால் கூடும்? கர்த்தரால் மாத்திரமே கூடும். நீங்கள் இப்பொழுது தரித்திரத்திலோ கடன் பிரச்சனையிலோ அல்லது உணவு வாங்குவதற்கு கூட அத்தியாவசியமான தேவைகள் கூட இல்லாமல் இன்று நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். தேவன் நீங்கள் ஒருபோதும் தேவைகளுக்காக அலைந்து திரிவதை விரும்புவதில்லை. இப்பொழுது இயேசு உங்களுக்காக சிலுவையில் ஏழ்மையானார் என்பதை நம்பி அவர் ஏழ்மையாய் இருந்த உங்களை ஐஸ்வர்யவான்களாக்கினார் என்பதை விசுவாசிங்கள். அப்பொழுது நம் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மகிமைக்குள்ளே நிறைவாக்குவார். உங்கள் கடன் பிரச்சனை மாறும்படியாக செய்வார். அவருடைய ஆசீர்வாதத்தினால் சந்தோஷமாய் வாழ செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு எங்கள் நிமித்தம் நீர் தரித்திரரானீரே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.